ஆளுக்கும் காவல்காரனுக்கு சவுத் தோப்புல என்ன வேலை நினைக்க மாட்டாங்க.
அப்படி கிடையாதுமா. இப்ப இந்த ஊருக்கு வரேன்னா எப்படி வந்து வருவோம்?
எப்படி
சேஸ் வந்து வரேன்னா ஆவலூர்பேட்டை வந்து கனவா கனவா அப்படி வருவேன்.
மேட்டூர் வந்து வயலில் போன வழியும் வருவேன். ஆமா, சைலண்ட் சைலண்ட்.
அப்படி அப்படிதான் வருவோம்.
ஆ வருவோம்.
அந்த மாதிரி நந்தவனம் செல்லனா முன்னாடியே இப்ப சவுக்கு தோப்பு அதுதான் சொல்லிட்டு அந்த வழியா அந்த வழியா செல்லணும்.
ஆ சவுத் தோப்பு அதன் வழியா போக வேண்டுமான்னு சொல்லணும் சொல்லணும்.
ஆமா.
காவல்காரா, டேய் பையா, நாங்க அங்க சவுத் தோப்பு வழியா சென்று அங்க இருக்கக்கூடிய மலர்வனத்தெல்லாம் பார்த்து பூக்களை பறித்து அதை ஆரமாக தொடுத்து அங்க இருக்க பெருசா ஒரு குளம், அந்த குளத்துல எங்க ஆடையெல்லாம் அவங்க ஆபரணம் அவுத்து வச்சுட்டு அந்த குளத்தை குளிச்சுட்டு அப்புறமா மேலே ஏறி வந்து துணி போட்டுக்கிட்டு பகவானை கோரி கும்மி அடிப்பது வரைக்கும் நாங்க கும்மி அடிச்சுட்டு வரோம், ஆடி பாடிட்டு வரோம்.
ஆ ஓ ஆ ஆமா ஆமா. ஆ
இப்போ ஒரு புறமா போ.
ஏமா நான் வரமா?
ஏய், நீ வேணா போடா.
ஏமா நான் வரமா?
எங்க வரா?
அங்க வரமா?
எதுக்கு வர? அங்க வா.
உங்க துணையா வரமா?
ஏய் வா ஐயா, நாங்க குளத்துல குளிப்போம்னு சொன்னோமே, நாங்க துணியெல்லாம் அவுத்து வச்சுட்டு குளிப்போம்.
ஓ ஆமா.
ஆம்பளை பையன் உனக்கு அங்க என்ன வேலை?
பெண்கள் அனைவரும் நீங்க போய் அந்த குளத்துல குளிப்பீங்க.
ஆமா
அந்த வழியா ஆம்பளைங்க வருவாங்க, பொம்பளைங்க வருவாங்க.
வருவாங்க.
நான் என்ன பண்ணுவேன், அந்த குளத்தை பக்கத்துல இருக்கிற பெரிய ஆலமரம், அந்த ஆலமரம் உச்சியில ஏறி உக்காந்துக்குவேன்.
ஆலமரம் வந்தாண்டு நாங்க துணி அவுத்து வச்சு குளிக்கும் போது ஆலமரத்து மேல ஏறி உக்காந்துக்குவேன்.
உச்சியில ஏறி உக்காந்துக்குவேன்.
சரிடா என் ராஜா செல்ல சொல்லு.
ஏன் தெரியுமா?
ஏன்
அந்த வழி ஆம்பளைங்க வருவாங்க, பொம்பளைங்க வருவாங்க.
வருவாங்க?
அப்படி ஆம்பளைங்க பொம்பளைங்க வந்தாங்கன்னா, ஆம்பளைங்க வந்தா வா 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 வான்னு கூப்பிடுவேன்.
வந்தாங்கன்னா நாங்க குளிக்கும் போது ஆம்பளை வந்தா வா வான்னுவேன், பெண்கள் வந்தா
பெண்கள் வந்தா வராதீங்க, நீங்க வராதீங்க, நீங்க வராதீங்கன்னு சொல்லுவேன்.
என்னடா காரணம்?
ஏன்னா ஆம்பளைங்க நாங்க வருவோம், நேரா உன் குளத்தை பார்ப்போம்.
வருவோம். தெரியாது வாடா.
அங்க குளம் பார்ப்போம்.
அந்த குளத்தை பாப்பாங்க.
நடந்த மருத்துவர் இந்த டயார்டுக்கு ஒரு சொம்பு தண்ணி மோந்து வாரி போயிடுவோம் குளத்துல.
ஆமா குளத்துல. சரி, ஆம்பளைங்க.
அப்படி போயிடுவோம் ஆம்பளைங்க. பெண்கள் வந்தார்களா இந்த நகை என்ன பண்ணீங்க?
பெண்கள் வந்தா
ஐயா எஸ்சி பல்லு பழக்கத்துல
என்ன ஆறு மாசம் ஆகுது. ஏண்டா ஒரு பெண் ஆபரணங்களுக்கு இந்த மானமாட்டோட இந்த ஆடு ஆபரணமாடா பெருசு.
ஆமா எழுதாதான் ஏமா ஓ
ஆ நீ வாடாடா போடா. டேய் நீ வேணா போடா. டேய்
அம்மா, டேய், அறிவு இருடா, நீ இருடா.
ஏய் என்ன என்னடி?
அம்மா அம்மா, அந்த காவல்கார பையனும் வரட்டுமா?
ஏன் என்னத்துக்கா?
ஏன்னா எனக்கு துணையா வருவாம்மா.
அவன் துணையா வர மாட்டான்டி, தனியா தான் வருவான்.
அம்மா இல்லம்மா, அவன் எனக்கு துணையா தான் வருவான்.
வேணாண்டி, என் பேச்சு கேளு, அவன் மோசமான பையன்.
அம்மா, அவன் உங்களுக்கு எல்லாருக்கும் மோசமான பையன்.
அப்படியா?
உங்களுக்கு எல்லாருக்கும் மோசமான பையன், எனக்கு மட்டும்தான் பையன். கட்டகலப்ப.
ஏண்டா இப்ப அவன் வந்தா அவன் நடக்கத்துல தான் பாத்துக்கணும்.
அம்மா நான் பாத்துக்கிறேன்.
ஏய் பாருங்கம்மா.
ஏய், உன்னை நம்பிதான் சொல்லிக்கிறேன்.
சரி,
எந்த தப்பு தண்டா பண்ணாலும் எத்திலே பண்ணு.
அதெல்லாம் தப்பு தானே பண்ண மாட்டா.
போய் போகலாமா?
ஆடைகள்லாம் சரி பண்ணு.
போகலாமா?
ஆடுகள்லாம் சீர்படுத்துங்க.
சரி போகலாமா? ஆமா, சேர்ந்துகளா ஓடி நம்ம சேர்ந்து
சரவணா.
டேய் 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 பையா, ஏண்டா முத்து, டேய் சிவகுமாரு, ஏண்டா எல்லாம் கிணத்துல தான் நீச்சல் அடிப்பாங்கன்னா நீ என்னடா தரையில நீச்சல் அடிக்கிற?
என்னடா ஆச்சு?
ஏன்
என்னடா ஆச்சு?
ஏமா இப்ப எங்க ஊர்ல திருவிழா நினைச்சுமா, அந்த திருவிழாக்கு பெரிய பெரிய ரங்கநாட்டம் வந்துச்சு.
ஓ ஆ ஆமா
அந்த ரங்கநாட்டம் சும்மா வேகமா குரோ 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 குரோன்னு போயிடுச்சு.
சுத்துச்சு.
அப்படி பயணம் போது பார்த்தா அந்த ரங்கநாட்டுல ஏறி உக்காரலான்னு எனக்கு ஒரு ஆசை.
உக்காரலான்னு ஆசை, உக்காந்து
ஏறி உக்காந்தும் போது அது வேகமா சுத்துச்சு. அப்படி சுத்தும் போது அந்த செங்கிலி பிடிக்காம விட்டுது. நடாக்கு நாட்டுக்கு பொத்துன்னு மீது
ஏன்டா கண்டனுக்கு பிறந்த பையா செங்கிலி கேக்குது?
ஏன்டி நச்சுன்னு அந்த
ஆனா உனக்கு கடவுளுக்கு கண்ணுக்குதா இல்லையாடா?
என்ன
தங்கிலிங்கடா இருக்குது.
ஏன்டா
அங்கம்மா ரங்கநாட்டுல போய்
ஆனா அன்னாடிக்கு முக்காவாசி கண்ணை மட்டும் முட்டிக்கிட்டு எங்க மாடு அடிச்சு அடிச்சு எனக்கு மாடு வர வச்சேன்.
இப்ப தாண்டா போய் ஊசி போட்டு வந்தாங்க அக்கா.
நான் வாங்கினே எனக்கு எப்படி தெரியுமா?
நீ அஞ்சு ரூபாய்க்கு நிறைய ஐநூறு ரூபாய்க்கு நச்சா உனக்கு யாரா உலா பண்ண ஓனர் வருவான்?
ஆமா மாய ஊதாரனோ பாரதத்தாரகோ மண்ணு விண்ணு போட்டு தோற்று ரசிரக. மாய ஊதாரனோ பாரதத்தாரகோ மண்ணு விண்ணு போட்டு தோற்று ரசிரக.
தூரமானி மலை ஏகி வச்சுரக. பாடி கும்மி அடிப்போம் பாடி பாடி கும்மி
அப்பா இருங்கடாப்பா. ஐயோ அதுதானே ஆடிட்டு புட்டிக்கிறான் பாரு.
ஐயோ ஐயோ அம்மா அம்மா, இந்த ஆட்டம் வேணாம் ஏம்மா. இந்த ஆட்டத்தை இதோடு நிரோத், இந்த ஆட்டத்தை இதோடு நிரோத்.
என்னது? டேய், இதை எப்ப சொல்லுன்னு நான் எதிர்பார்த்தேன்.
ஐயோ ஐயோ ஏம்மா, நம்மளால முடியல சாமி, எனக்கு பீர் பீர் வருது.
ஏண்டா
ஐயோ
பையா, ரெண்டு நாள் நாடு நின்னுட்டு எல்லாருக்கும் மனசு கஷ்டமா இருக்கு.
நீ வேற சேர்த்து வேற ஆள்
இன்னைக்கு நாடகம் நின்னு போச்சுன்னா எப்படி பணம் வாங்கியிருப்பான்?
யா
இந்த மூணு நாலு நாடகத்தால பதினோரு நாள் பாட்டு போச்சு.
அதெல்லாம் நம்ம பார்த்தோமா விடு,
ஏதோ இன்னைக்கு ஒரு நாள் தான் ஆடி அவ்வளவுதான். அந்த அம்மா புண்ணியத்துல இன்னைக்கு ஒரு நாள்ல அந்த அம்மா படுக்க அடிக்கணும் நம்மளுக்கு இருக்குது. நீ என்ன பண்ற?
அடிச்சு போடலாம்.
பேசிக்கிற பணத்தை வாங்காந்த என் முந்தால போடு.
போட்டா ஓ
டேய், எல்லாரும் உக்காந்துக்கிறாங்க ஊருக்காருங்க.
ஆமா
எல்லாருக்கிட்டையும் எவ்வளவு அமௌண்ட் பேசுறாங்களோ அதை விட பத்தாயிரம் ரூபாய் அதிகமா வாங்கி வந்து என் முந்தால போடு.
கண்டிப்பா கொடுப்பாங்கம்மா.
கொடுத்தாங்கன்னா வச்சுக்க, பணத்தை வாங்கிட்டு நான் பாட்டு போறேன். நீங்க வந்தா வாங்க, வர போங்க. ஆட்டம் ஆடினாங்க ஆட ஆடி போறேன், நான் போறேன்.
ஏமோ ஏமா ஏமா அங்க போவாங்க மாமோ, நாய் வருதுமா, ஒரே நாய் வருது பின்னாடி.
ஏண்டா பையா, வாங்கிக்கிற அமௌண்ட் பணத்தை எடுத்தா என் முன்னால போட்டு ஒண்ணு தான் நான் போவேன். இப்ப சும்மா போட மாட்டேன்.
நீ சும்மா போக மாட்ட, நீ என் உனிக்கா பணம் தரலாம்.
ஏண்டா நீ தான் நாடகத்தை நிறுத்துன்னு சொல்லிட்ட?
ஏமோ நான் கண்ண போன மலை பூலம்புத்து சொல்ல,
என்ன சொல்ற?
கண்ண போன மலை பூலம்புத்து
கர்ணன் பொன்மலை புலம்பல்.
ஆ அந்த ஆட்டம் சொல்ல. இப்ப நான்
இந்த ஆள் பாரு, உன் ஜென்ம தெரிஞ்ச ஆட்டம் பார்க்க வந்து என்ன பேசுறான்? ஏன் பேசுறீங்களா?
ஐயா
ஏய்யா, அவன் என்ன பார்க்க சொல்றான்? கர்ணனுக்கு பொன்மாலைக்கு வேற ஒரு
ஓ
ஒரு வார்த்தை கேக்குறியா?
ஓ
எங்க மாமனையும் அடிக்கணும். வாடா.
ஏமா ஏமோ
சொல்லு
வேற நான் பாத்துக்கிறேன், கம்முன்னு விடுறாங்க.
சொல்லு சீக்கிரம்.
நான் அந்த ஆடு சொல்ல, நம்ம எல்லாம் இப்ப கீழே குஞ்சு குஞ்சு ஆச்சோமா.
என்ன ஆட்டம்? டேய், குனிந்து குனிந்து அடிச்சோம்.
ஆ அதை நிறுத்தியம்மா.
ஏண்டா?
மேலங்கி மூச்சு வாங்குது, கை காலெல்லாம் வலிக்குது, உடம்பு நோவாம ஒரு விளையாட்டுக்குது அம்மா.
ஐயோ, எனக்கு கூட வாங்குது, வலிக்குது. ஆ, உடம்பு வலிக்காம விளையாட்டு இருக்கா?
ஆ உண்மையா உனக்கு அப்புறமா சொல்லி தரேன்.
என்னடா பையா சொல்ற? எனக்கு சொல்லி தரியா? ஆ, யாருங்க
முதல்ல யாரு சொல்லி தருவதுமா? அதை இருக்கிற மாதிரி என் மாமா வீட்டு பொண்ணு தேனு, அவளுக்கு தான் சொல்லி தருவேன்.
அந்த ஒடுக்கி சொல்லி தரேன். சரி ஆகட்டும்டா.
ஏ பொண்ணுங்க வாடி. ஏய் என்ன இப்படி உக்காரு, வா இப்படி உக்காரு.
எங்க
ஐயா இப்ப சாப்பிடாம வந்துட்டானா, டீ குத்துது பத்தலையா, ஒரு இலை போடும் சாப்பிட்டு போட்டோம். யார் அவ தேவடியா? ஆளை விரிடி, நான் எப்படி உட்காந்துருக்கேன்?
ஏய் ஏண்டா நீ ஆம்பளை பையன், நீ காலை விரிக்கலாம், நாங்க பொம்பளை காலை விரிச்சா தப்புல.
ஆ ஆமா. ஏய் இந்த விளையாட்டு அப்பதான் கத்துக்க முடியும். ஆ காலை விரி.
ஒருத்தி பேண்ட் போட்டுருந்தாலே அவளை கூப்பிடுற தெரியல. அது
அவெல்லாம் நோ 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 no.
நம்ம புள்ள பார்க்க வந்துச்சு.
யார் கேட்டது டீ?
டேய்
ஏய்
ரா
இரு ஐயா ஐயா இருமை இருமை. இப்போ முந்தைய நேராகுதா?
டேய் இருடா,
மண்ணு மண்ணுமா?
தெளிவா சொல்றா.
ஐயா மண்ணு மண்ணு. இப்ப முந்தைய நேராகுதா?
நேரா இருக்குதுடா.
இப்ப நான் என்ன பண்ணுவேன்னா இந்த குச்சிய உள்ள விடுவேன் மண்ணுக்குள்ளமா.
ஆ தெளிவா சொல்றா.
இந்த குச்ச மண்ணுக்குள்ள உள்ள விடுவேன்.
ஆ
நீ அப்படியே கண்ணை மூடிக்கினே எடுக்கணும்.
சரிடா.
இதுக்கு பேர் தான் குச்சி குச்சி ஆட்டம்.
ஆ டேய், நாம சின்ன வயசுல ஸ்கூல்ல விளையாண்டோமே, அந்த விளையாட்டு தானே
ஆ அதே விளையாட்டு தான் இப்ப விளையாட போறோம்.
ஞாபகம் வந்துச்சுடா.
ஆ விளையாடலாமா?
ஆ
ஆ குச்சி குச்சி சாமானம் குச்சி குச்சி கண்ணை மூடிய நீதான் ஏதோ கொட்டம் ஒரு லாரி மண்ணு இதெல்லாம் கொட்ட மாட்டியே.
நீ வேறயா விளையாடலாம்?
ஆ இல்ல வாயா
ஏன்டா கீக்கிற?
அவருமே
ஏ ஏ மாமா, ஒரே முட்டா போஸ்ட் மாடம் பண்ணி மூளைக்காட்டுக்கு அனுப்பிட்டு.
இரு. ஓ ஆ திருவண்ணாமலைக்கு ஆள் அமுச்சு போடுற. இரு, இப்படி மூடி போய்ங்க, அப்பதான் தெரியக்கூடாது. தெரியாம போய் எடுக்கணும்.
சரிடா.
எடுக்கிறியா?
ஆ
குச்சி குச்சி தாமானோ குச்சி குச்சி தாமானோ குச்சி குச்சி தாமானோ குச்சி குச்சி தாமானோ குச்சி.
ஐயோ ஐயோ
வாடிங்க வா வா.
ஏம்மா மா, நானும் எங்க மாமா குச்சி குச்சி விளையாட்டு விளையாண்டமா.
என்ன பண்ணீங்க ரெண்டு பேரும்? ஏண்டி ஒரு அறியாத பொண்ணு கல்யாணம் ஆகாதவோ நின்று நான் நிக்கிறேன், உக்காரு நான் உக்காடுறேன், கால் நான் விரிக்கிறேன், விரிக்கலாமா?
மா ஏம்மா
ஒரு சபையில விரிக்கலாமாடி?
மா, அவன் தான் சொன்னான் நீ நானும் குச்சி குச்சி விளையாட்டு விளையாடலான்னு. ஆமாம்மா. மா, அப்படி இருந்தாலும் எங்க மாமாவுக்கு குச்சி சின்னதா இருந்துச்சு, இப்ப பெருசா இருக்குதுமா. மா, ஒரே ஒரு இடி நீ பாக்குறியா?
ஏண்டா பையா அப்படியே ஆடு பாடிக்கொண்டு அடுத்தவங்க என்ன செய்வது வழக்கம்?
ஓ ஓ ஓ ஆமா, தாமலம் நடிக்க வேண்டும்.
கடை வீட்டுக்கு போய் தாமரை வாங்கிட்டு வா.
ஆகட புறப்படு.
ஆமா, தாமரை
அங்க பாரு, மேல பாரு, வெள்ளை காக்கா வெள்ளை காக்கா பறக்குது பாரு, வெள்ளை காக்கா.
எங்கடா?
அங்க பாரு,
ஒண்ணுமே தெரிய மாட்டேங்குதுடா.
வெள்ளை காக்கா வெள்ளை காக்கா பறக்குது பாரு. அது பாரு, அதை பறக்கு பாரு, வெள்ளை காக்கா அது மேல.
போடா, எங்குமே பறக்கல, உள்ள பறக்குது பாரு.
ஏண்டா ஏண்டா கடை வீட்டுல தாமரை வாங்கிட்டு வந்துட்டியா?
ஓ ஓமா
திரா திரா. டேய்
ஏய் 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 கவலைப்படுங்க.
என்னடா பண்ற?
சுத்தம் பண்றேம்மா. எம்மோ அழுகிச்சு தெரியுமா? கை கால் படாத தண்ணி
சுத்தம் கஷ்டம் பண்ணுவாங்களா?
அப்படி சுத்தம் பண்ணி எங்க போறத?
உன் வாயிலதான்.
என் வாயில அங்கதான் சுத்தமா தண்ணி இருக்கா?
ஆமா, ஐயோ கை கால் படாத தண்ணி. எங்க போனாலும் கை கால் பட்டு.
ஏண்டா
இந்த கை கால் படாத தண்ணி.
சரி அங்க துப்புற, சரி இங்கேயும் ஏன் தேய்க்கிறா?
என்ன அது தண்ணி துடைக்க வேணாமா? அது துடைக்கிற
அங்க தொடச்சிட்டு நான் போட்டு வாயில முன்னு அத
தாம்பரம் போடணுமா?
சரி அத போகட்டும். இவ்வளவு அழகா மடிச்சிருக்கேன், இது சுருளுக்கு போயிருந்தா.
ஏமா இந்த சுருளுக்கு பேர் தான் மத்தாப்பு சுருள்.
ஆமா, இந்த தாம்பலத்தை எங்க வாங்கிட்டு வந்த?
இது போ எங்க பையா?
எங்க போய் வாங்கிட்டு வந்த?
தஞ்சாவூர் சென்று அஞ்சாறு நாளா கஞ்சிக்கு கஷ்டப்பட்டு பட்டு கத்துட்டு வந்ததுமா.
தஞ்சாவூர் சென்று அஞ்சாறு நாளா கஷ்டப்பட்டு ஆமா, இந்த தாம்பரத்தை போடும் முறை எப்படி எனக்கு தெரியும்.
இது போடும் முறை தான் உங்களுக்கு தெரியல, நீங்க ஓரமா இருங்க. ஏய் பண்ணுங்க வாடி.
ஆமா, உன் வீட்டை மாடு மேய்ச்ச சொல்லுங்க, இல்லைன்னா இவன் கட்டியாந்து விட்டுக்கிறான், வாடகை விட்டுக்கிறியா என்ன?
ஐயா ஐயா என்ன பண்ணிக்கிற?
ஒட்டப்ப காட்ட முடிஞ்சு போடுண்டா அடத்துருவோம்.
ஐயா ஐயா ரொம்ப துணியம்மா பண்ணிக்கிறீங்க. இது போடும் முறை எப்படி தெரியுமா?
ஏன் பண்ற?
முதல்ல வெள்ளாங்க சைஸ் சுண்ணாம்பு ஏத்துக்கோ.
கைய ஒடிச்சு விடுவேன்.
ஏன் என்னாச்சுயா அந்த அளவுமா?
எங்க இது விளங்காத்தை சுண்ணாம்பு முன்ன காமிடா அளவு.
வெள்ளாங்க சைஸ் சுண்ணாம்பு எடுத்துக்கோ. எள்ளு முக்கால பாக்கு.
ஒட்டப்ப கட்ட கையை இப்படி காட்டு.
ஏன் என்ன?
அடுப்புல இல்ல கரும்பு சக்கரை விடுறாங்க பாரு, அந்த மில்லுல கொண்டு விட்டுருவோம் கைய.
ஏய்யா
ஆலையில மாட்டிக்கினா.
யாருமே இருக்கும்.
சரி, இந்த பாரு, வெள்ளாங்க சைஸ் சுண்ணாம்பு, எள்ளு முக்கால பாக்கு,
ஏய் ஏய்
பாக்கு
புளியாஞ்சார வெத்தலை.
ஏய்,
இப்படி கையை காட்டுறா.
இதானே காமிச்சுப்பா.
ஆனா உனக்கு பாரு, தொட்டப்பு கட்டையில
என்னது
ஏண்டா
அது மூணுத்தையும் எடுத்து
இத மூணுத்தையும் எடுத்து ஒன்னா கொயப்பி
ஏய் ஒன்றா சேர்த்து
ஒன்றாக சேர்த்து
ஒன்றாக சேர்த்து உள்ளுக்கு சாப்பிட்டா இந்த பித்த நீர், வாத நீர்,
ஏ ஏ
ஆமா
உசனம் எல்லாம் பொல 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 பொலான்னு போயிடுமா.
அப்படியே போடலாமா?
நான் மட்டும் தான். வாடா என் ராஜா, என் செல்லம். ஆனா சேர்த்து பட்டு கட்ட கலதா. ஏண்டா நீ சொன்னதுல எது அதிகம்? என்னடா அப்படி பாக்குற? ஆமா, நீ சொன்னதுல எது அதிகம்?
ஏமா வெள்ளாங்க சைஸ் சுண்ணாம்பு
கை வண்டக்கா உடைக்கிற மாதிரி உடச்சிடுவேன்.
வச்சு சும்மா வைக்காத.
அவளுக்கு இவ கை காட்டுற மாதிரி என்கிட்ட காட்டாத.
அதான் வெண்டைக்காய் உடைக்கிற மாதிரி சொல்ற பாரு, வச்சு சும்மா வச்சுக்காத. சொன்ன வெண்டைக்காய் தாங்க மாட்டேன் எச்சிலு.
முருங்கா முறிக்கிற மாதிரி முறிச்சு
திருவண்ணாமலை மார்க்கெட்டுக்கு ஏற்றி அனுப்பிச்சு கொடு.
ஏத்துவேன். ஏண்டா வளாங்காசை சுண்ணாம்பு எடுத்து நம்ம நாக்குல போட்டு அந்த தாமரத்தை எலும்புக்கு பார்த்து புளியாஞ்சாரோட வெத்தலை போட்டா நாக்கு என்னடா ஆகும்?
ஓ ஆமா, புளியாஞ்சாரம் வெந்து போடும்.
பாட முடியுமா?
முடியாது முடியாது.
பேச முடியுமா? உன்னை நம்பி உன் தாக்கா இருக்கணும். எம்மோ நாடகம் வாங்கி வச்சுக்கிறான்.
எம்மா வாங்கிக்கிறா?
ஆ புரட்டாசி மாசம் வரைக்கும்
ஐயோ ஐயோ, நான் இப்படியே கிளம்பணும் இன்னைக்கு.
இந்த ஐப்பசியில கூட வந்து ஒருத்தன் கேக்குறான்டாப்பா.
அவங்க கேட்கட்டும், எனக்கு இப்ப லீவு போகணும்.
ஆ என்னாச்சியா
எங்க மாமியாருக்கு மஞ்சா தண்ணி,
மாமியாக்கு மஞ்சள் தண்ணியா?
என் மாமியாருக்கு மஞ்சா தண்ணி நான் போனேன் இப்போ.
டேய் எங்கடா மாமியாக்கு மஞ்சள் தண்ணி சுத்தாத பொண்ணு பொந்துட்டா
அப்ப சுத்தாம விட்டுக்கிறாங்க, இப்பதான் சூத்த போறாங்க.
இப்ப சுத்த போறாங்க. எவ்வளவு நகை எடுத்துட்டு போறா?
யார் நானா?
ஆ போதுமா?
என்ன ரெண்டு கிராம் போதும். அதுவும் விற்கிற விலைவாசிக்கு வாங்க முடியாது.
கொண்டாடா.
என்ன
இவன் நன்றாக வாய்தானே பார்க்குவான் போட்டான்.
போடுங்கடி போடுங்கடி போடுங்கடி
போடுங்கடி போடுங்கடி போடுங்கடி போடுங்கடி.
ஏண்டி தேனி
போடுங்கடி அக்கா.
அம்மா
தேனி, உன் நாக்கு காட்டு பார்க்கலாம். என்னடி பொண்ணு நாக்கு சேவக்க காணோம்?
அம்மா நீங்க தாம்பலம் போடு போடுனீங்களா?
ஆமா
எங்க மாமா சட்டி பாக்கெட்ல போட்டமா.
ஆமா பாக்கெட்ல.
ஆமாமா.
ஏன்டி பொண்ண நீ எங்கடி போட்ட?
அம்மா நான் போடு போடுன்னு சொன்னதும் எங்க மச்சான் பேண்ட் பாக்கெட்ல போட்டேம்மா.
உன் மச்சான் பாக்கெட்ல.
இதோ பாரு மஞ்சா கலர் மச்சாம்மா.
ஏன் நீ வாடி, நீ எங்க போட்ட?
அம்மா நீங்க போடு போடுன்னு சொன்ன உடனே நான் கீழே போட்டேம்மா.
கீ அவசரத்துல கீ போட்ட.
ஆமாம்மா.
போய் தொலைடி. வாடா. என் காவல்காரனா நீ தாண்டா.
என்னம்மா?
நீண்ட நாளா என்கிட்ட வேலை செய்யற பாரு. உங்க நீண்ட நாளா என்கிட்ட வேலை செய்யற பாரு.
ஆமா ஆமா
நீ தாண்டா கரெக்டா தாமம் போட்டிருப்ப. நாக்க காட்டு.
சொல்லுமா.
என்ன பையன் உனக்கு தாமம் போட்டு நாக்கு சவுக்கானோ?
ஏமா நீ போடு போடுன்னு சொன்னியா, நான் அவன் ஜாக்கெட்ல போட்டோமா?
ஆமா. எவன் ஜாக்கிட்ட
யார் ஜாக்கெட்ல?
ஜாக்கெட்ல.
சரியா? என்ன
அம்மா
உனக்கு சந்தேகம் வந்தா எடுத்து பாருங்க.
பாரு,
அந்த பக்கம் அந்த பக்கம்
அம்மா ஏமா ஜாக்கெட்ல தாம்மா வச்சுக்கிறோம்.
எங்க வச்சுக்கிறா?
ஜாக்கெட்ல.
ஒரு அறியாத பொண்ணு கல்யாணம் ஆகாதோ ஒரு ஆம்பளை ஏத்தாந்து ஜாக்கெட்டு உள்ள வெத்தலை வைக்கிற வரைக்கும் என்னடி பண்ண?
ஏமா அவன் வச்சுட்டு
என்ன பண்ணிருந்தா? என்ன பண்ணிருந்தா?
இருமா, அவன் வச்சது அவனுக்கு தான் தெரியும்.
என்ன பண்ணிருப்பா சொல்லு பாருங்க. அவனுக்கு எப்ப குழப்பம்டா பாரு.
ஏண்டா டேய், நீ எப்படா எடுத்தாந்து வச்ச ஜாக்கெட்ல?
நம்ம கீழே குஞ்சு குஞ்சு அஞ்சு பார், அப்படியே தான் சொல்லிவிட்டேன்.
ஆமா டேய், அதனாலதான் நீ கை வச்சதும் நீ எதமா இருந்துச்ச எனக்கு
எப்படி இருந்துச்சு?
அதான்
எதமா. ஏண்டா டேய், நம்மளெல்லாம் கேட்டாங்க தாம்பலம் தெரிஞ்சுங்களா இல்லையான்னு.
சரி வாடா.
ஆமா,
இப்ப அம்மா தாம்பலம் போட்டுக்கிறாங்களே, அதுக்கு என்ன சொல்லு?
அப்படி தாம்பலம் போட்டு நாக்கு சவுந்துக்குதுன்னா அம்மாவுக்கு என்ன விஷயம் தெரியுமா?
என்னடா?
அம்மாவுக்கு ஆம்படியா மேல ஆசை வந்துடுச்சு.
அம்மா!
அழுவாதீங்கம்மா.
எனக்கு வந்த
வேண்டாம்மா, அழுவாதீங்கம்மா.
எனக்கு வந்து
அழுவாதீங்கம்மா.
அடியாலே
அழுவாதீங்கம்மா.